பாலிவுட் திரைப்படத்தில் நாயகியாக ஒப்பந்தமாகியுள்ள monalisa 10 நாட்களில் 10 கோடி ரூபாய் சம்பாதித்ததாக வெளியான செய்தி குறித்தும் விளக்கம். மத்திய பிரதேச மாநிலம் மகேஸ்வரை சேர்ந்த ஏழை சிறுமி monalisa அங்குள்ள நர்மதா நதிக்கரையில் பூ விற்று வந்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் ருத்ராட்ச மாலை விற்பதற்காக தனது குடும்பத்தினருடன் சென்றார். அங்கு வந்த ஒரு யூடியூபர் சிறுமியின் கண்களின் அழகால் ஈர்க்கப்பட்டு அது குறித்த கண்டென்ட் ஒன்றை வெளியிட ஓவர் நைட்டில் ஒபாமா ஆனார் சிறுமி monalisa. காந்த கண்ணழகியாக புது அவதாரம் எடுத்த அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொள்ள இளைஞர்கள் வன்முறையை கூட கையில் எடுக்க தயங்கவில்லை. இதனால் வியாபாரம் பாதிக்கப்பட்டதோடு பாதுகாப்பும் இல்லாத காரணத்தினால் சொந்த ஊரிற்கே திரும்பினார். அதே நேரம் அவரை பல தொலைக்காட்சிகள், youtube சேனல்கள் பேட்டி எடுப்பதற்காக குவிந்தனர். இதனிடையே அவர் 10 நாளில் 10 கோடி ரூபாய் சம்பாதித்ததாக ஒரு தகவல் பரவியது. இது குறித்து அவரிடம் கேட்டபோது, உண்மையில் 10 நாட்களாக வியாபாரம் இல்லாமல் செலவுக்கே பணம் இல்லாமல் திண்டாடி 35,000 ரூபாய் தனது குடும்பத்தினர் கடன் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் பாலிவுட் இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா என்பவர் தான் புதியதாக இயக்கவிருக்கும் diaryofmanipur என்ற திரைப்படத்திற்காக மோனலிசாவை ஒப்பந்தம் செய்துள்ளார். மகேஸ்வருக்கு நேரடியாக சென்ற அவர் monalisa குடும்பத்தினரை சந்தித்து பேசி திரைப்பட ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கியுள்ளார். எனினும் சிறுமிக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்படும், எவ்வளவு சம்பளம் போன்ற தகவல்களை அவர் வெளியிடவில்லை. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.